அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர். நெல்லையின் பதியை அரசாட்சி செய்கின்ற நெல்லையப்பனோடு அவன் அருகில் அமர்ந்து ஆட்சி செய்யும் காந்தி அம்மன் நல்நிலை அதிகாலை பிரம்ம முகூர்த்த வாழ்த்து நிலைகளை வாலைச்சித்தனுக்கு அகமகிழ்ந்து வழங்க ஆதி இறைநூலில் அன்பாய் பிரசனித்து நிற்கின்றோம் சித்தா. காந்திமதியாய் கண்டிருந்தோம் பல்வேறு நிலைகள். உம் சபையின் சற்சங்கத்தையும் கண்டிருந்தோம். உம் சபைக்கு எம் சீடர்கள் வந்து சேர்வதையும் கண்டிருந்தோம். கண்ட நிலையில் ஒவ்வொரு முறையும் அம்புலியோடு யாமும் அங்கு வந்து அமர்ந்து நின்று எவ்வாறு உயர்நிலை பஞ்சபூதங்கள் உலகெங்கும் பரவி இருக்கின்றனவோ அதுபோல் உம்மாற்றல் உலகெங்கும் சூட்சமத்தில் பரவியிருக்க இயல்பாக பரவிய எம் தளத்திலிருந்து வருகின்ற ஒவ்வொரு சீடர்களோடும் யாமும் உம்மை நாடி வந்து அகமகிழ்வோடு நடக்கின்ற ஒவ்வொரு பூஜை நாட்களிலும் ஆனந்தம் கொண்டு நிற்போம், நின்று கொண்டு இருக்கின்றோம் என்ற நிலைதனை உமக்கு அருள்நிலையாக எடுத்துரைத்து ஆனந்தம் கொண்டு இன்று இவ்வுலகமதில் இருக்கின்ற ஒவ்வொரு உயிர்கள் மீதும் கருணை நிலைதனை கொண்டு அவற்றின் மீது துளியளவும் சுயநலமில்லா அன்புதனை காட்டி நிற்கின்ற வாழை சித்தனே நீ வாழி என்று வாழ்த்துகின்றோம். காட்டுகின்ற கருணை என்பது ஒவ்வொரு உயிர்களும் சிவநிலை அடைய வேண்டுமென்ற பெரும் கருணைதனை நீர் காட்டிக்கொண்டு இருக்கின்றீர். அந்நிலையை காட்டுவதன் மூலமாக மனித பிறவி எடுத்தால்தான் முக்தி என்ற நிலை இருக்க, இன்று பல்வேறு பூச்சி இனங்கள், பறவை இனங்கள் என பல விலங்கினங்கள், பல வகையான உயிரின வர்க்கங்கள், ஆழ்கடல் வாழ் ஜீவராசிகள் என ஒவ்வொன்றும் உம்முடைய கருணையினால் ஆட்கொள்ளப்பட்டு உம்முடைய கருணையினால் அவை எவ்வகை விலங்கினங்களாக உயிரினங்களாக இருந்த பொழுதும் அவை அந்நிலையில் இருந்து உயர்நிலை கொண்ட சிவநிலையை அடைவதற்கான சூட்சம அருள்தனை கொடுத்து கொண்டிருக்கின்றீர். ஒவ்வொரு உயிரினமும் அது பெற்ற கர்ம வினையின்பாலே அவ்வகையான உயிரினங்களினுடைய உருவில் இவ்வுலகமதில் பிறக்கின்றன. அந்நிலைக்கு காரணம் அவ்வுயிர்கள் செய்த கர்ம வினைகளே என்று யாம் உரைத்து அவ்வாறு இருக்கின்ற அனைத்து உயிர்கள் மீதும் அன்பு கொண்டு கருணை கொண்டு யாவையும் சிவநிலை அடைய வேண்டும் என்று உயர்நிலையாக ஆற்றலை பரப்பிக் கொண்டு இருக்கின்ற சித்தனே, அந்நிலை வெற்றி கொள்கின்ற பொழுது இவ்வு உலகத்தில் இருக்கின்ற உயிர்களெல்லாம் சிவநிலை அடைந்த பின்பு இங்கு இவ்வு உலகத்தில் யாம் உயிராக பிறந்தால் மிக எளிதாக சிவநிலையை அடைந்து விடலாம் என்று வேறு அண்டங்களில் இருக்கின்ற நபர்களும் வேறு அண்டங்களிலிருந்து உருவாகி கொண்டிருக்கின்ற ஜீவ வர்க்கங்களும் அங்கு அவற்றினுடைய வாழ்வினை முடித்த பின்பு அவை கேட்கும் சூட்சமத்தில் யாம் இங்கிருக்கின்ற வாலை சித்தன் அவதரித்த பூலோகமதில் யாம் வாழ வேண்டும், அங்கு யாம் உதிக்க வேண்டும், பிறக்க வேண்டும், அப்பொழுதுதான் எமக்கு மிக எளிதாக சிவநிலை கிட்டும் என்று அங்கிருந்து ஆன்மாக்கள் கேட்டு வந்து இங்கு பிறந்து உயர்நிலையாக அவை எளிய நிலைதனில் சிவநிலையை அடைந்து நிற்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்ற ஆசான் என்ற பெருநாமம் பெற்று அப்பெருநாமத்தின் மூலமாக யாவரும் ஆசான் என்ற நாமத்தை பெறுகின்ற அளவிற்கு ஆற்றலாய் கற்பித்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கல்கி அவதாரமாய் இருக்கின்றீர், கலியுகத்தின் அந்தகாரனாய் அமர்ந்திருக்கின்றீர். கலியுகத்தின் அந்தகாரன் என்பது கலியுகத்தினுடைய இறுதி முடிவு நாளினை தீர்மானிக்க கூடியவன் என்ற நிலை என்று யாம் உரைத்து, அவ்வாறு கலியுகத்துக்கே அந்தகாரனாய் இருக்கின்ற சித்தனே உம்மையே தமது அந்தம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களுக்கும் நீயே உண்மையான இறுதி அந்தம், அதாவது சிவம் என்று உரைக்கின்றோம். அவரவர் வாழ்வில் எதனை தேடி சென்றார்களோ அவையெல்லாம் அவர்களுடைய கர்ம வினையின் பால் கிடைப்பதற்கு பல வருடங்கள் ஆகலாம், அல்லது பல யுகங்கள் கூட ஆகலாம். ஆனால் உம்மை வந்து நாடி நின்று உண்மையாக உம்மை ஏற்று நிற்கின்ற பொழுது அருள்நிலையாய் வாலை சித்தனை சூட்சமாக மனதுக்குள் எண்ணி வலம் வருகின்ற பொழுது பேராற்றலாக பெருங்கருணை வடிவமாக உம்மாற்றல் அவர்களுக்குள் சூட்சமாய் சென்று அதன் மூலமாக அவர் வாழ்வில் எதனை அடைய வேண்டும், அவர் ஆன்மாவின் குறிக்கோள் என்னவென்பதை அவர்கள் உணர்ந்து அவ்வழியில் பயணித்து மிக எளிதாக உயர்நிலை கொண்ட சிவநிலையை அடைந்து விடலாம் என்ற நிலைக்கு ஏற்றாற்போல் ஆற்றலை பகிர்ந்து கொண்டு அனைவரும் காத்து நிற்கின்ற கருணை வாளனை கல்கி அவதார புருஷனை வாழ்த்துகின்றோம்.
ஒவ்வொருவரும் புண்ணியம் செய்ய வேண்டும், புண்ணியங்களையெல்லாம் செய்து கொள்ள வேண்டும், பின்பு அப்புண்ணியத்தை எல்லாம் வைத்து நல்வாழ்வதனை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதே புண்ணியத்தை சேர்ப்பதே எதற்காகவென்றால், புண்ணியம் உம்மிடம் இருக்கின்ற பொழுதுதான் உம்முடைய தீய கர்ம வினைகள் உம்மை நாடாது. உம்முடைய தீய கர்ம வினைகள் உம்மை பெருமளவில் பாதிக்காத அளவிற்கு உம்மிடம் பெரும் புண்ணியம் இருக்கின்ற பொழுது மிக எளிதாக யோக நிலைகள் தவ நிலைகளைப் போன்று ஒருவன் சிவநிலையை அடைந்து விடலாம். தமக்குள் மனப்பக்குவத்தை கொண்டு மனமதை அமைதியாக வைத்து கொள்ளலாம். அல்லதேல் ஒருவன் தீய கர்ம வினைகளை சுமந்திருப்பானாயின், புண்ணியம் செய்யாது அதர்மம் செய்து உள்ளுக்குள் தீய கர்ம வினைகளை சுமந்திருப்பானாயின் அவனுக்கு தீய வழியில் வருகின்ற ஒவ்வொரு நிலைகளும் வந்து சேரும் அல்லவா? இடர் இன்னல்கள் அவற்றின் மூலமாக ஒருவனால் ஒரு நொடி அமர முடியுமா தவத்தில்? என்ற நிலைக்காக தான் புண்ணியங்களை செய்யுங்கள். அப்புண்ணியங்கள் உங்களுடைய தீய கர்ம வினைகள் உங்களை அண்டாதவாறு பெருமளவில் தாக்காதவாறு ஒரு சிறு தடையை ஏற்படுத்தும். அத்தடை நிலையை வலுப்படுத்தி கொள்ள மேலும் புண்ணியங்களை செய்து கொண்டு ஒரு புண்ணிய சுவரை உங்களை சுற்றி நீங்களே உங்களுடைய கர்ம வினைக்காக அமைத்து கொண்டு அந்நிலையின் மூலமாக தவ நிலைகளை பூண்டு சிவநிலையில் இருக்கின்ற சித்தத்தை உணர்ந்து தன் சிந்தையில் எவ்வித மாற்று வேற்று நிலைகளையும் வேரூன்றச் செய்யாது உயர்நிலை ஆன்மாவாக கிடைத்த அவ்வொரு நிலைகளை பயன்படுத்தி கொண்டு, ஏனென்றால் மீண்டும் உம்முடைய புண்ணியம் தீர்ந்து விட்டதென்றால் உம்முடைய தீய வினைகள் உம்மை மிக எளிதாக வந்து அண்டிவிடும். எனவே இருக்கின்ற நீர் செய்த புண்ணியத்தினால் கிடைக்கின்ற ஒரு சிறு அளவு நேரத்தை பயன்படுத்தி சிவத்தை உணர்ந்து விட்டால் ஒட்டுமொத்த கர்ம வினைகளும் அகலப்பட்டு நீர் சிவநிலையாய் தர்ம அதர்மமற்றவனாய் புண்ணியம் பாவ அற்றவனாய் அனைத்தையும் சமநிலை காண்கின்ற சிவநிலை கொண்டவனாய் எது நடக்குமோ அது அனைத்தும் அவ்வவன் வினைகளின்படி அவை செய்ததின்படி நடக்கின்றன என்ற நிலையை உள்ளூர ஏற்று நிற்கின்ற வலுவான மனம் படைத்தவனாய் உண்மையான வலிமை எதுவென்பதை உணர்ந்தவனாய் இவ்வையகத்தில் வாழும் பொழுதே சுகமாக வலம் வரலாம் என்ற நிலைக்கு உயர்நிலையாய் படிப்பனைகளை படிப்பித்து கொண்டிருக்கின்ற வாழும் குருவே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆதி இறைநூல் என்ற பெரும் பொக்கிஷமதை வைத்திருக்கின்றீர். பெரும் ஆற்றல் கொண்ட ஆயுதம். இவ்வாயுதத்தை தேடி அலையாத மாந்தர்கள் அல்ல, இவ்வாயுதத்தை தேடி அலையாத தேவர்களும் அல்ல. பல கோடிக்கணக்கான அரக்க வர்க்கங்களும் கூட இதுபோன்ற ஒரு ஆயுதத்தை தேடி அலைந்திருக்கின்றார்கள்.
ஆனால் இன்று அதனையெல்லாம் விடுத்து அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத நிலையாய் மானிட நிலைதனில் இருக்கின்ற ஒருவருக்கு இதனை கொடுத்து ஆசானாக அவனையே அகத்தியனாக அமர வைத்து உண்மையாக அகத்தியனாக இருக்கின்ற பண்புகளையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்து பின்பு அகத்தியனே அவனை வழிகாட்டிய நிலை என்பதை அவனுக்கு உள்ளூர ஏற்று வைத்து அவனும் அகத்தியன் என்பதை உமக்கு காட்டி நின்று அருள்நிலையாய் இன்று நீயே அகத்தியனாக அகத்தியனும் நீயாக அமர்ந்திருக்கின்றார்கள், அமர்ந்திருக்கின்றீர். அதன் மூலமாக அதனை காண்பவர்களும் பிற்காலத்தில் அகத்தியனாக அமரப் போகின்றார்கள். அந்நிலையின் மூலமாக இன்று இவ்வுலகமதில் உமக்கு கிடைத்த ஆதி இறை நூலின் அற்புத பெருநிலை என்பது அனைவருக்கும் பகிரப்படுகின்ற பொறுமை நிலையினால் என்ன நிகழப்போகின்றதென்றால் அற்புதம், அதிசயம், மகா நிலை கொண்ட பெரும் அதிசயம். ஏனென்றால் ஒவ்வொருவனும் தவநிலைகள் பூண்டால்தான் உயர்நிலை ஆற்றல் வெளிவரும் என்ற நிலை இருக்க, அன்பு சரணாகதி என்ற நிலையினால் ஒரு வாழும் குரு நினைத்தால் எவனையும் உயர்த்த முடியும் என்ற நிலைக்கு ஏற்றாற்போல் எவருக்கும் யுகமாற்ற நிலைக்கு துணை நிற்கின்ற பொழுது ஆதி இறை நூலை அன்பாக பகிர்ந்து அவர்கள் வாழும் பொழுதே பல கணங்களோடு தொடர்பு கொண்டு பல வகையான கணங்களினுடைய உயர்நிலை ஆசிகளை பெற்று பல பலன்களை இவ்வையகத்தில் பாரில் விதைக்கின்ற நல் புண்ணிய ஆன்மாக்களாக அவர்கள் வலம் வந்து நற்சீடர்களாக உமக்கும் பலருக்கு ஆசானாகவும் பல சீடர்களுக்கு ஆசானாக அவர்கள் அமர்ந்து அருள்நிலையாய் வழி நடத்தி ஆசானை மிஞ்சிய சீடர்களையும் வார்த்தெடுக்கின்ற நிலை கொண்ட சீடர்களாய் உம் சீடர்களை வார்த்தெடுத்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு இருக்கின்ற உயர்நிலை படிநிலையினால், இவ்வாறு ஆற்றல்களை உள்ளுக்குள் நீர் வைத்திருக்கின்ற நிலையினால் இக்கட்டமைப்பை ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக அமைத்து கொண்டிருப்பதினால் பிரபஞ்சத்தில் பெருமாற்றம் ஏற்படுகின்றது. இவ்வையகத்தின் மீது பல கணங்களுக்கே பொறாமை இருக்கின்றது. இம்மண்ணு மட்டும் என்ன செய்தது? பஞ்சபூதங்கள் எங்கும் பிரபஞ்சத்தில் இருக்கின்றன. ஆனால் இங்கிருக்கின்ற மண், நீர், ஆகாயம், நெருப்பு, வாயு என பஞ்சபூத கூறுகளெல்லாம் இங்கு இப்பூதளத்தில் இருப்பவை மட்டும் என்ன புண்ணியம் செய்தன என்று அக்கணங்களை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றன என்ற அளவிற்கு இங்கிருக்கின்ற உயர்நிலை எண்ணம் கொண்ட சித்தனாக இப்பிரபஞ்சத்தில் எவருக்கும் தோன்றாத ஒரு நிலை.
அனைத்தையும் சிவமாக மாற்ற வேண்டும். தவம் இருப்பார்கள் ஒவ்வொருவரும் தாம் சிவமாக ஆக வேண்டும் என்று. ஆனால் ஒருவன் தவம் இருந்தான், அனைத்தும் சிவமாக மாற வேண்டும், அனைத்தும் உயர்நிலை கொண்ட வர்க்கங்களாக எவ்வகை ஜீவ வர்க்கங்களில் இருந்த பொழுதும் அவை யாவும் சிவநிலையை எளிய நிலையில் அடைவதற்கு ஒரு ஆயுதத்தை தா என்று தவமிருந்து அந்நிலைக்கு சரியான நிலை என்பது கலியுகமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இங்குதான் அதிக மனிதர்கள் இருப்பார்கள். அவ்வாறு அதிக மனிதர்கள் இருக்கின்ற பொழுது இவர்கள் யாவரையும் சிவமாக மாற்றினால் எத்தனை சிவம் கையில் இருப்பார்கள் என்ற நிலையினை உணர்ந்து கலியுகத்தில் சரியாக தவமிருந்த நிலை முடிவடைந்து தவத்திலிருந்து வெளிவந்து ஆதி இறைநூலை அற்புதமாய் விதைத்து கொண்டிருக்கின்ற சித்தனே, அவையாவும் விருட்சமாய் மிக விரைவாக எங்கும் பரவி நின்று இப்பாருலகம் எங்கும் உம் புகழை எடுத்துரைத்து உரைப்பதின் மூலமாக அவர்களுக்கு அவர் யார் என்பதை உணர்த்திய நிலையிலிருந்து அவர்கள் உணர்ந்து கொண்டு உணர்ந்த நிலைதனில் தாம் சிவம் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு தமக்குள் இருக்கின்ற அகங்காரத்தை அழித்தெறிந்து அருள்நிலை யுகமாற்ற அழிவில் அவர்கள் சிக்கிக் கொள்ளாது உயர்நிலை கொண்ட ஞான வர்க்க சித்தர்களாக அவர்கள் யுகத்தை மாற்றுபவர்களாக மாறி நின்று வழி நடத்தப் போகின்ற நிலைதனை எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்து அமர வைத்த சித்தனே, அகமாறு உம்மை அதிகாலை வேளைதனில் சக்தியின் அருள் வடிவாய் காந்திமதியாய் நெல்லையின் பதியை அரசாட்சி செய்கின்ற நெல்லை அப்பன் அருகில் இருக்கின்றவளாய் உம்மை ஆனந்த நிலை கொண்டு வாழ்த்தியதில் ஆனந்தம் அடைந்து அமர்கின்றோம் சித்தா, நீர் வாழி என்று. ஓம் ஜோதிஷாய நமஹ. ஓம் மகா.